சரி, இப்போ சொல்கிறேன், சொல்லு சார்.
தேனை வீடியோ இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேன் அழிக்கலாம் வாங்க. வீட்டில் தேன் கட்டிக்குது, அது என்னன்னு தேர்னு தெரில.
டார்ச்சர்டா டார்ச்சர்டா டேய்.
நீங்கள் உங்களால் பார்த்தா சொல்லுங்கள்.
ஆ சரி, செம்மையாக இருக்குதுடா தேன். அப்பா பாருங்க, தேன் அழிக்கிறதுக்கு எப்படி வந்துருக்கிறோன்ட்டு.
மோகன் என்னையும் காட்டுறான், என்னையும் காட்டுறான். தேன் இது மூணு பேரும்.
இவர் தான் தேன் அழிக்க போகிறவர். நான் அதை தவிர கேமரா மேனு.
சரந்தா எனக்கு பயமா இருக்குது.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேடு இது பாருங்க.
சரியா, அதுல இதுவெல்லாம் பண்ணல, அசால்ட்டா வந்துடும்னா மாடி மேலே ஓடிடலாமா?
மாடி மேலே ஓடினா நான் மாட்டிப்பனே.
இரு மோகன், அதை எடுத்து வச்சிரு, மாடி மேலே ஓடிடலாம்.
எது எடுத்து வச்சிடலாம்?
வீடியோ எடுத்துட்டியா?
வீடியோ எடுத்துன்னு தாங்கிறேன். என்ன பண்ணுறது தெரியலையே. ஆரம்பிக்கிறியா?
தேனை கை விட்டு கட்டிடுவா பக்கோடா.
ஏய் இது வந்துருந்தா அசால்ட்டா.
எதுனா பண்ணு.
ஆஹா, ஆடியோட கட்டிடுவா.
அடியோல நீ சாகசெல்லாம் பண்ணாத, நீ லைட்டாக அது மட்டும் பண்ணியா வந்துடும். கீழே கீழே பார்த்த மாதிரி முறுக்குனா மாதிரி முறுக்குனா மாதிரி அடி.
முருகா வேற ஃபோன் அடிக்கிறாரு.
பொறுமையாக எத்தணும். தேன் கோழி வந்துடும் கையண்டா.
கைட்டு முடியல இது.
கைட்டலாம்டா கைட்டலாம்டா.
வந்துடும் வந்துடும் வந்துச்சு.
அவ்வளோதான், இன்னும் கொஞ்சம் தான்டா. சரி,
நீ கீழே இருக்கிற பைப்பு கைட்டு இருக்கணும்.
கீழே இருக்கிற பைப் கைட்ட முடியாதுடா.
ஆ அப்படிதான் அப்படிதான்.
ஆ அப்படி தூக்கு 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 தூக்கு. ஏய் வேறு லெவல்டா டேய். அவ்வளோதான், இப்போ சைடில் இஷ்டம் வந்துடும்.
கிட்ட போ கிட்ட போ, இப்போ கிட்ட போறியா போடுறா சார்.
ஆ இப்போ இஸ்திரு, இப்போ இஸ்திரு, அப்படியே வந்து
ஏய் கொலையை கொட்டுதுடா அவனை.
அப்படி காட்டு, அப்படி காட்டு, அப்படி காட்டு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தேன் அழிச்சாச்சு. பாருங்க, ஃபுல்லாக தேன் தான்.
கொலையை கொட்டவே இல்லை.
இதுதான் தேன்.
கீழே கீழே எடுத்து போயிடலாம், ரோட்டுக்கு போயிடலாமா? ஐயோ வீட்டு ஆள் வந்துட்டான்.
கீழே போகாம மேலே போகணும்.
ஏய் கொலையெல்லாம் தைச்சி விட்டுடலாம்டா.
எப்படி தோற்ற முடியும்?
இங்கே வரங்க காய்ச்சி தெரியா?
ஐயோ அசால்ட்டாக்குறானுங்கடா.
அப்பா
கொட்டுத்தனா பயமா இருக்குதுடா.
இல்லை கொட்டுது. அதான் கொட்டுதுடா, டேய் கொட்டுதுடா, டேய் கொட்டுதுடா. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க டேய்? எங்க கொட்டுது தேன்? என்ன
கையில போட்டி போச்சு வா.
ஐயோ தேன் எடுத்து கீழே போயிடலாம்.
கை நல்லா வீங்கி போச்சு எனக்கு.
எத்தனை கீழே போயிடல.
வா வா போயிடலாம்.
ஏய் கீழே ஊத்துற போதுடா. அட
அவன் நம்ம கத்தி வச்சு அறிகிறோம்னா கையில எனக்கு வீங்கிச்சு.
ம்
வாங்க காட்டுறேன்.
கொட்டிச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், கை கால் இன்னைக்கு வீங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க.
ஏதோ எத்தனை கொட்டையா?
நாலு
தேன்
இல்லை போகாத.
கொலை பண்ணுது.
கத்தியத்தா, கத்தியத்தா.
கொலை போவே இல்லடா.
அதில் ஒன்றா
கத்தியத்தா.
சரி, எங்க கொட்டிச்சா?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு கொட்டு. இன்னும் 5 நிமிஷம் கழிச்சு காட்டுறேன். இங்கே ஒன்று. இப்போ தேன் பார்த்தீங்கன்னா இந்த தேன் கம்மியாக தான் கொட்டும் எப்பவுமே.
வந்துட்டாங்க. தேன் குடிச்சு ஒரு உடம்பு குறைக்க போறாரு.
இது ஒன்றும் இருக்காது, இது அடை மட்டும்தான்.
இது வேஸ்ட்டு தான். இது இதோட தேனியோட முட்டைங்க மட்டும்தான் இதில் இருக்கும்.
ஏ ராணி தேன்டா, ராணி தேன்டா, ராணி தேன் பாரு, அட்ரா.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ராணி தேனி.
பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க.
எவ்வளோ
இதான் ராணி தேனி.
இது கூட்டத்துக்கே ராணி இவங்க தான். இது வேஸ்ட்டு தான், நம்ம தூக்கி போட்டுடலாம். இப்போ தான் நம்ம தேனை எடுக்க போகிறோம். கிட்ட வை ரொம்ப அதுதான்.
பாருங்க
இதில் தான் முழுக்க முழுக்க தேனே இருக்கு.
இதில் ஒரு புளிடா. ஐயோ, வீடு ஃபுல்லாக தேன் வந்துச்சு.
எங்க வேஸ்ட்? ஐயோ, கொட்டு கொட்டு கொட்டுது. அது சாப்பிடு.
துட்டு தான்
இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தேன் இதில் தெரியுதா? இதுதான் தேன். எவ்வளோ ஈஸியாக அடிச்சுட்டோம் பாருங்க.
தெரியாதுடா, அப்படியே விட்டுருவாங்க.
இரு இரு, ஒரு ஒரு 5 சாப்பிட்டு காமிக்கிறேன்.
ஆ சாப்பிட்டு கஷ்டப்படுறது
கஷ்டப்பட்டல, போதும் போ. கஷ்டப்பட்டல போ.
இயற்கையான தேன்.
இயற்கையான தேன். இதோ பாருங்க.
சாப்பிட்டு பாரு. சரி சரி, சாப்பிட்டு காட்டே.
தாடியில் ஊற்றிக்க போகுது.
வா,
அப்படியா
ஐயோ
இவ்வளோ இயற்கையாக எங்கேயுமே கிடைக்காது. எப்பவுமே நம்ம நேர்லேயே அடிச்சா தான் தேன் இந்த மாதிரி கிடைக்கும். நம்ம கடையில் வாங்குறதுல அதெல்லாம் டூப்ளிகேட்டு, கலப்படமான தேனு தான். இந்த மாதிரி நம்ம நேரடியாக பார்த்து வச்சா தான் நான் தேன் சுவையாக இருக்கும்.
ஏய், எனக்கு ஒரு பீஸ் ஆச்சு.
வா,
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேன் வந்து நம்ம தாடியில் பட்டதுன்னா தாடியெலாம் வெள்ளையாயிடும் சொல்லுவாங்க. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. என்ன கொஞ்சோண்டு வச்சு பார்க்கலாம்.
வச்சு பாரு,
ஆனால்
எப்படி இது டேஸ்டியா?
சூப்பர் சூப்பர், நல்லா அருமையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே அக்கா.
அருமையாக இருக்கு, அருமையாக காலி பண்ணுறது.
ஒரிஜினல் தேனு தான்டா.
எப்படி போட்டான் பாரு அவன்.
வேறு எப்படா போகிறது?
காட்டின போட்டுறேன்.
ஒரு டப்பா எடுத்து நான் ஊற்றி விட்டுறேன்.
போடு. வேறு என்ன குழந்தைங்களா?
ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது.
ம்
ஃப்ரிட்ஜில் இருக்கலாம்.
சரி,
இதோ வரும் ஃப்ரெண்ட்ஸ், இதோ ஒன்று தெரியுதா?
ஒன்று.
இங்கே ஒன்று, இங்கே 2 கொட்டு வாங்கியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேன் அவ்வளோ ஆபத்தான தேனுலாம் இல்லை. கடிச்சா லைட்டாக கம்மியாக தான் கடிக்கும். அவ்வளோ ஆபத்துலாம் இது இருக்குது.
இதெல்லாம் நம்மளுக்கு சர்வசாதாரணம்.
ஆமாம்.